பேசிக்கிட்டு இருக்காடா, இவங்க ஆத்தா பையன் யாரா கூட்டிட்டு வாங்கடா, விளக்க மாத்த எடுத்து சாணியை கரைச்சி இதுலயே அடிக்க அப்படின்னு.
ஏய், இந்த நிமிஷம் வரைக்கும் நான் என்ன அப்படி புழுத்த பேச்சு பேசுனது நீங்க பாத்தீங்க?
ஒண்ணு ஒன்னும் பேசலையே.
சுட்டு போட்டாலும் என் வாயில இருந்து அந்த புழுத்த பேச்சு வராது.
சுட்டு போட்டாலும் வராதுன்னா சுடாம இருந்தா வருமாக்கு?
சுடாம இருந்தாலும் வராது, சுட்டு போட்டாலும் வராது. அதெல்லாம் உங்களை மாதிரி ஜென்மத்துகளுக்கு தான் வரும்.
ஆமா, உன்னைய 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 கட்டினாலும் புழு புழுன்னு தான் இருக்கும்.
இப்ப யார் உங்களை கட்ட சொன்னா?
ஆ
உங்களை அப்படி பார்த்துட்டாலும் அப்படி கிளுக்கிளுன்னு தான் இருக்கும் போங்க.
ஏய் மொகரைய பாரு, மொகரைய.
ஐயா முகரை தான் பார்த்துட்டு தான் இப்பதானே வர்ணிச்சிங்க, திங்கள் செவ்வாய் புதன் வியாழன்னு.
ஏய் சோர ஏய் சோர சோரத்தை சோரத்தானே திங்கிற?
ஏன் சோத்த தின்ன நீங்க பாத்தீங்களா?
இல்ல இல்ல சோத்தை விட்டு வேற யார்ட்டும் பீய திங்கிறியா?
சப்பாத்தி சப்பாத்தி தின்னுட்டு வந்தேன், சோறுங்களா.
ஆ
இப்ப என்னங்கிறீங்க?
சப்பாத்தி தின்னியா?
ஆமா, ஆஹா, சவக்கு சவக்குன்னு தின்னேன்.
சப்பு சப்புனா தின்ன? ஆ அப்ப சவண்டு போய் கிடக்கும் போல.
ஆமா, சவண்டு தான் போய் கடந்துச்சு.
ஏய் நல்லா இருக்க தெரியுமா?
என்னங்கிறீங்க? ஆ, நல்லா இருந்த பெண்ணவா? அக்கா இங்க வாங்க, கையை பிடிக்கிறாரு.
ஏய் சூப்பரா இருக்க தெரியுமா?
ஆ, ரொம்ப நன்றி.
ஏய்
வாழ்க்கையில நீங்க தான் என்ன சொல்லியிருக்கீங்க, நீங்க சூப்பரா இருக்கீங்கன்னு.
அப்ப மத்தவன் பூரா உன்னை ரசிக்க தெரியாம இருந்திருக்கேன்.
ஆஹா, ஆமா, இந்த உலகத்துல உங்களை தவிர வேற யாருக்கும் ரசிக்க தெரியல போங்க.
ஏய் சத்தியமா சொல்றேன் சித்ரா, உனக்காண்டி நான் சாவேன்.
ஆ ஆ ஆ, ஏன் என்ன நானா தூக்கு தண்டையில் இருக்கிற எனக்கு பதிலாக நீங்க உள்ள வர போறீங்களா?
என்னப்பா திடீர் திருன்னு இங்கிட்டு இங்கிட்டு ஆளு பொத்து பொத்துக்கிட்டு போறிய, என்ன
எல்லாம் எங்கிட்ட கேளு எங்கிட்ட கேளு அஞ்சு தடவை சொல்லிட்டு ஒரு பிஸ்கட் பாக்கெட் கூட வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறாரு, பசிக்குது.
உள்ள இருக்கு? ஏய் இங்க வா. மேன்மணிக்கு தொட்டவனு கேட்டேன், மேட்டு புஞ்சியை உழுதவனு கேட்டேன்.
ஆ ஆஹா, இல்லையே.
ஆளு பழுக்கா இருக்குன்னு நினைக்கிறியாக்கு? அதனால இப்படி குண்டிய தூக்குறியாக்கு? ஆம்பளை வார்த்தை சொல்லணும். இப்படி இங்க உள்ள ஆம்பளை இருக்கும் பாரு, நாங்க வார்த்தை சொல்லணும். இந்த கூட்டத்துல உன் தாய்மார்கள் இருக்கா அவரு எவ்வளவு பெரிய அழகியா இருக்கட்டும், எவ்வளவு பெரிய ரதியா இருக்கட்டும், நாங்க இங்க உட்கார்ந்துருக்க ஆம்பளை பார்த்து சொல்லணும்.
சரி,
இந்த அக்கா சூப்பரா இருக்கடா, அந்த பொம்பளை புள்ள சூப்பரா இருக்கடான்னு நாங்க சொல்லணும்னு வச்சுக்க, உன்னை நாய் கூட நக்காது. அதை தெரிஞ்சுக்க.
ஏங்க நான் அழகா இல்லையா?
அங்கேயே ஊர்ல ஒரு வா, இங்கே வா, பூரா போ.
நீங்க தானே சொன்னீங்க ஊர்ல இருக்கவங்க கேட்கணும்.
பயலு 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 ஊரா பயல், நீ அங்கே போகாத.
நல்லா இருக்கேனா இல்லையா? நல்லா இருக்கேனா? ஆ, அங்க பாத்தீங்களா,
ஏய் பயலு ஊரா வெறிகுண்டு இருக்காங்க, போன ஊமக்கத்தை குத்தி விடுறாங்க.
எல்லாத்துக்கும் பொண்டாட்டி உள்ள இருக்கு, காமெடிக்காக தான் சிரிச்சிட்டு இருக்காங்க.
ஆடே ஆடே அப்பா
வெறி கொண்டு ஒவ்வொரு வீட்டுல போய் பார்த்துட்டு வந்தீங்களாக்கும். ஆ ஆ, ஆத்தாடி ஆத்தா.
ஆத்தாடி ஆத்தா ஆட்டி அழைச்சவளாம் அஞ்சாறு குடும்பத்தை கெடுத்தவளாம்.
ஆமா, எத்தனை குடும்பத்துக்கு எடுத்தாங்க? நீங்க தான் விளக்கு வச்சு பாத்தீங்க.
நல்லா விளைஞ்சிச்சான் கோர, நடுத்தண்டில் கிடந்துச்சான் எப்படி இத்த தண்டி சாரேன்னாலாம்.
உங்களுக்கு அத்தை தண்ணி சாணையா இருக்கு.
நாலு மூணு ஏழு, நீ நாயை புடிச்சுக்கிட்டு கேளுன்னாங்களாம் கேளுன்னாங்களாம்.
ஏய், உங்களையே விட மாட்டீங்க, நாயை விட்டுருவனா?
அம்மா நாட்டுரசம் கோட்டை மாரிமுத்தண்ணே, அம்மா நாட்டுரசம் கோட்டை, அம்மாவுக்கு இருக்குதா இத்த தண்டி நடுவுல ஓட்டேன்னானா.
தூத்துக்குடிக்கும் தும்மல் பட்டிக்கும் திரிஞ்சு கட்டவனே, கலப்பு கடையில ஏனை விலைக்கு கஞ்சி குடிச்சவனே, தேங்காய் சில்லும் மாங்காய் சில்லும் தின்னு கட்டவனே, ஆ ஆ, வேப்ப மரத்து பட்டை வேலை மரத்து கொட்டை, நீ என்கிட்ட பேச வந்துட்டியாக்கும்?
ஏன்னா ஏன் இதைத்தான் உன் ஆளை வச்சுக்கிட்டு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, வக்க மக்களை நான் நினைச்சேன்னு வச்சுக்க, எவ்வளவு பெரிய அம்பமாக கொம்பியா இருந்தாலும் உட்கார வச்சு விடுவேன் தெரியுமில?
ஆமா, எங்க சரி, நான் கொம்பி இல்லை, நான் உட்கார்த்தா வைங்களேன்.
சரி உனக்கு உனக்கு எனக்கு பந்தயம் பேச்சுல வக்கம் இந்த அளவு அளவு
என்ன உட்கார வைங்க. என்ன எனக்கு நான் கேரளால இருந்து வந்திருக்கிறேன், உங்களுக்கு சரிசமமா பேசுவேன் நான் சொல்லவே இல்லை.
டேய்
ஏன்னா எனக்கு தமிழ் குறைச்சு குறைச்சு தான் அறியும்.
அப்படி கிடையாது.
ஆ எந்தா என்ன?
ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, இந்த இந்த இப்ப நாடகத்துல நகைச்சுவை நடிகர் நகைச்சுவை நடிகைன்னா என்ன அர்த்தம் தெரியுமா?
ஆ
தன்னை கேவலப்படுத்தி மத்தவங்களை ஆனந்தப்படுத்தி சிரிக்க வைக்கிறோம் பாரு, இதுதான் தொழில்.
சரி.
ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டியா உனக்கு?
ஆ
உன்னை என்ன உங்க மக்களை சோப் சோகேஸ் காப்பு ஜவுளி கட்டுற பொம்மையா தூக்கிட்டு வந்திருக்கு.
எனக்கெல்லாம் உங்களை கேவலப்படுத்தணுங்கிற எண்ணத்துல நான் அந்த மேடை ஏறல.
ஆளுகளை பாரு, ஆளுகளை.
இவங்களை சிரிக்க வைக்கணும் சந்தோஷப்படுத்தணுங்கிறதுல இருக்குது.
ஆமா. ஆ
ஆனா உங்களை கேவலப்படுத்தி என்னையா இதான் சான்ஸ் போட்டு நசுக்கிற, ஏன் இப்படி போட்டு பிடிக்கிற,
ஏய் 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 அடியே, இங்க இங்க உன்னை என்ன தொட்டா பட்டுக்கிறதா உனக்கு? என்ன பண்ணி சொல்ற? அங்கிட்டு இங்கிட்டு ஓடாத, எரிச்ச மசராயிரும். இன்னைக்கு தான் முத ஏய் இன்னைக்கு தான் சந்திக்கிறேன்.
எதுல எரியுதுன்னு கேக்குறேன்.
அப்புறம் நீ உன்னை சந்திக்க வாய்ப்பே இருக்காது.
சரி, இன்னைக்கு சந்திச்சா
இப்போ எல்லாம் செஞ்சு முடிச்சுக்கிடுவான்.
செஞ்சு முடிச்சாச்சுன்னா அப்புறம் எப்படி சந்திக்க முடியாது? வாழ்க்கை பூரா சந்திச்சுக்கிட்டே தான் இருக்கணும்.
இந்த மாதிரி நான் சொல்றேன் கேளு.
ஆ சொல்லுங்க.
இங்க வா, சும்மா வா.
ஆ ஆ
இந்த தோல் உனக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்கிறதுனால நீ அப்படியே பீத்திரியாக்க, நீ அப்படியே குண்டிய குண்டிய சுத்திக்கிட்டு போறியடி சண்டாளி மாலை.
நான் அப்படி சொல்லவே இல்லையே.
இந்த மாதிரி சொல்றது கேளு. இது உனக்கு நல்ல பளபளன்னு டெம்பரா இருக்கிற வரைக்கும் தான் பத்து பேர் ரவுண்டு கட்டி சுத்துவேன்.
சரி,
இது சுருங்கிருச்சு உன்னைய மத ஒட்டியில வக்க மக்களை வெள்ளரிக்கை வைக்க கூட கூப்பிட மாட்டாங்க.
அப்படி ஒரு நிலைமை தான் நான் ஆண்டுகிட்டு தொங்குவேன் தான் அந்த வேப்ப மரத்துல.
செத்துரு செத்துரு செத்துரு.
அதை தான் சொல்றேன், தோல் சுருங்கி நான் வாழணுங்கிற அவசியம் இல்லை.
என்ன மயத்துக்கு வர்ற? என்ன மயத்துக்கடி வர்ற? சென்ன மயத்துக்கு வர்ற?
தோல் நல்லா இருக்கிற வரைக்கும் என்னை எல்லாரும் பாக்குற வரைக்கும் தான் இருப்பேன்.
ஏன்டி பீத்த சிரிக்கி, அடிய பீத்த சிரிக்கி, அடிய இருக்க வீடு இல்லாத பொம்பளை, அடி உடுத்த துணி இல்லாதவள, அடி மோந்து குடிக்க அகப்படாதவள, அடி பூந்துக்கு ஏந்து கொடுத்தவள, அடி காராச்சவுக்கு காலை தூக்குனவள, அடி பக்கடா கடான்னு கிடந்தவள, அடி சூட முட்டாக்கி ஆல்ரவுண்டு கார வச்சிருந்தவள, அடி மைசூர் பாக்கு மைசூர் கார பேசுடி பேசு.
என்னையா பீத்த சிரிக்கா? ஆமா, இவர் தான் வீடு கட்டி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாரு, நாளைக்கேவோம்.
ஏய் மாரி வத்தனே மாரி வத்த.
ஏயா நானும் சரி வயசுக்கு மரியாதை கொடுத்து பேசலான்னு பேச விடுறாரான்னு பாத்தீங்களா? அப்புறம் எப்படி பேசுறது? பேசுறத பூரா பேசிட்டு இங்க அமுத்தி இப்படின்னா எப்படி பேச்சு வரும்?
அப்ப அப்ப இதுல இருந்து உனக்கு என்ன தெரியுது? உனக்கு மூடு வந்துருச்சுன்னு அர்த்தம். உன்னை லேச்சா புடிச்சு அமுக்கலாமே வருதுல.
என்ன பார்த்தா உனக்கு நான் அப்படியா தெரியுது? ஆ பாவம் பொழைச்சு போட்டுன்னு பாக்குறேன், ஒழுங்கா ஓடி போயிரு சொல்லிட்டேன்.
ஆமா ஆமா ஆமா. யாரு நீ என்னைய பாவம் பாக்குற?
நீ ஆமா என்ன
டேய், ஆம்பளை ஆம்பளை இறக்கப்பட்ட கடன்காரன் அவன்.
பொம்பளை இறக்கப்பட்டா?
பொம்பளை இறக்கப்பட்டான்னு வச்சுக்க புள்ளதாச்சி ஆவா.
அதெல்லாம் யாராவது கேணச்சி போய் ஒதுங்கி இருப்பா, அவளா போய் பாரு.
அதை முதல்ல தெரிஞ்சுக்க. ஆ இங்க பாரு, பொம்பளை பொம்பளைனா அச்சம் மடம் யானம் பயிர்ப்பு நாலு குணம் வேணும்.
என்கிட்ட எல்லாம் இந்த பஞ்சமெல்லாம் படிக்காது. பயிர்ப்பு இருக்கணும்.
அது தெரியுமா உனக்கு?
ஆ
ஆம்பளைக்கு நாலு குணம் இருக்கு தெரியுமா? என்னன்னு தெரியுமா?
என்னென்ன குணம்ப்பா?
ஆம்பளைக்கு என்ன குணம் இருக்கு?
ஆ
பெண்ணுக்கு அச்சம் மடம் யானம் பயிர்ப்பு நாலு குணம் இருக்கு.
ஆ பொறுக்கி புறம்போக்கு நாதாரி நன்னாரி.
ஆம்பளைக்கு நாலு குணம் இருக்கு. சொல்லுவாப்பா. லம்பாடி முட்டைக்கு என்ன தெரியும்? வேற என்ன தெரியும்?
நன்றி.
எங்க இந்த நீ உனக்கு சொல்ல தெரியல. இங்க உள்ள எல்லாருக்குமே பந்தயம். நான் ஆயிரம் ரூபா கூட தர்றேன், நீங்க யார் வேணாலும் சொல்லுங்க. பெண்ணுக்கு அச்சம் மட்டம் யானம் பயிர்ப்பு நாலு குணம் இருக்கு. ஆணுக்கு ஒரு நாலு குணம் இருக்கு. அதை யார் வேணாலும் சொல்லுங்க. நான் இப்பவே வெறு வெறுன்னு காசு எடுத்து ஆயிரம் ரூபா தரேன். சொல்லுவா.
தெரிஞ்சா நாங்க சொல்ல மாட்டோமா?
அப்புறம் என்ன மயத்துக்கு வந்த?
அப்ப உங்களை எவ்வளோ மனசுக்குள்ள வச்சிருக்கிறோன்னு பாருங்களேன்.
ஆ ஆமா.
நீங்க எங்களை எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு இங்க வச்சிருக்கீங்க.
ஏய்
ஆனா நான் உங்களை இங்க கூட வைக்கல, என்ன செய்யறது?
இங்க பாரு, இந்த உலகத்துல ஆம்பளை பெண்ணுக்கு மரியாதை கொடுக்கறதுனால தான் தாய் நாடு தமிழ் மொழி தாய்க்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம்.
ஆ ஆ
இப்ப யாராவது ரோட்ல ஒரு ஆம்பளை போகும்போது கார் வண்டியில லேசா ஏதாவது பைக்ல போகும்போது விழுந்து கிடக்கட்டு, வாக்கா மக்களை நல்லா விழுந்து கிடந்தாலும் அவனை பார்த்துட்டு நாங்களே சொல்லுவான், போதைய போட்டு போதைய போட்டுருப்பேன் போல சனியை முடிச்சுவேன் அப்படின்னு.
சரி. ஆ என்னன்னு?
இப்ப நீ இதே மதவட்டி ரோட்ல போவே லேசா உனக்கு ஓம் ஓம்ட்டு வண்டி இல்லடி, அட பைக்கில் போவேன் பைக்கில் போவேன் உன் வண்டி நின்று போட்டு எங்க ஆம்பளை போறேன் போறேன் சரட்டு மிதிப்பேன் பாரு பிரேக்க.
ஆ வாய கழுவியா, வாய கழுவியா, வாய கழுவியா? ஆ ஆ
பொம்பளை நிக்கிறாடா பாவம், என்னக்கா அக்கா என்னக்கா ஆச்சு, எது உங்க பெட்ரோல் இல்லையாக்கா, என்கிட்ட பிடுங்கி ஊற்றவாக்கா, உங்க இதுல ஊற்றவாக்கா, பிடுங்கி நல்லா இருக்குக்கா, பேசாம இருக்க, ஒன்றும் கவலைப்படாதேக்கா, நான் இப்போ நாலு லிட்டர் போட்டேன் அப்படின்னு. காரணம் என்ன, பெண்ணுக்கு மதிக்க மதிப்பு கொடுக்குறோம், பெண்ணு தனியா நிக்க கூடாதுன்னு நாங்க மதிக்கிறோம்.
பெண்ணுக்கு மதிப்பா கொடுக்குறீங்க, அந்த சமயத்துல ஏதாவது கிடைக்குமான்னு எதிர்பார்த்து தான் அந்த உதவியெல்லாம் செய்யறீங்க.
யாரு ஏய் அடி ஓடி சண்டாளி மகளே, இங்க ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டியா?
என்ன சண்டாளி மகளே? ஆ ஆ
அப்ப நீ என்ன நினைக்கிற, ஆம்பளை பூரா மொட்டை காவாலி பையன் நினைக்கிற.
அது நான் என் வாயால எப்படி சொல்லுவேன்?
ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, ஆம்பளை எவ்வளவு பெரிய பொறுக்கியா இருக்கட்டும், காவாலி பயலா கூட இருக்கட்டும், நீ பெண்ணு, நீ ஒரு தர ஒரு லக்கில ஒரு குளத்துல குளிச்சா உன்னை ரசிப்பேன் தெரியாம.
ஆ ஆ சரி, நாங்க இப்பெல்லாம் குளிக்கிறது இல்லை.
நான் சொல்றதுக்கு நீ குளிக்க மாட்டா, குண்டி கழுவ மாட்டா, பல்லு விளக்க மாட்டா, அது எனக்கு தெரியும்படி.
ஆ
ஏ தோல் மட்டும் வெள்ளையா இருந்தா போதுமா?
ஆ ஆ
ஆ இங்க பாரு, இப்போ ஒரு பெண்ணு நீ குளிச்சுன்னு வச்சுக்க, ஆம்பளை ரசிப்பேன், மறைமுகமா நான் ரசிப்பேன்.
சரி. ஆ
ஆனா ஒரே ஒரு விதத்துல இங்க உள்ள ஆம்பளை பூரா எல்லாமே ஒண்ணு சொன்னது மாதிரி அந்த காமமான விஷயத்துல ஒண்ணு பெண்ணை பார்க்கவே மாட்டேன். அது எந்த விஷயம் சொல்லு பாப்போம்.
எந்த விஷயம்?
இப்ப இங்க என்னைய சேர்த்துக்க, என்னைய முதற்கொண்டு எடுத்துக்க, இங்க உள்ள ஆம்பளை அத்தனை பேரையும் எடுத்துக்க, ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் ஒரு பெண்ணை காம உணர்ச்சியில பார்க்கவே மாட்டேன்.
ஆ
அது ஒரே ஒரு விஷயத்துல.
ஒரே ஒரு விஷயம் என்ன? குழந்த தாய்ப்பால் கொடுக்கறதில்ல.
நீ நடு பஸ் ஸ்டாண்ட்ல மதவட்டி பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்து நீ ஒரு பிள்ளைக்கு பெத்த பிள்ளைக்கு பால் குடுறி, நீ பால் குடு, நீ பெத் சொல்றத கேள்வி, நீ பெத்த பிள்ளைக்கு பால் குடு.
நான் தான் சொல்லிட்டேனே.
என் ஆம்பளை வறுக்கான் யாராவது வக்க மக்களை உன்னை காமத்தோட பார்த்துட்டானா நான் நாண்டுகிட்டு தொங்கி செத்தே வருவேன்.
ஆ நான் தான் நானே சொல்லிட்டேனே.
அப்ப நீ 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 அப்ப
ஏன்னா ஒவ்வொரு ஆம்பளையும் அந்த இடத்துல இருந்து வந்தவங்க, அதை தாண்டி வந்தவங்க, அதனால அந்த உணர்வு வராதுன்னு நான் தான் சொல்லிட்டேனே.
அப்படி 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 கிடையாது, அப்படி கிடையாது.
ஆ அப்புறம் சரி, என்ன கவனிக்கணும்?
அதுதான் நீ கவனிக்க வேண்டிய விஷயம். நீ ஆம்பளைகளை பூரா நீ கேவலமா பேசுறல, அப்ப ஆம்பளை அந்த இடத்துல நாங்க எவ்வளவு உயர் உயர்ந்த ஆளா இருக்கான்.
நான் எப்பயா உங்களை கேவலமா பேசினேன்?
ஏய் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, பொம்பளை ஒரு ரோட்ல போகும்போது ஆம்பளை ரசிப்பேன், நாலு பேர் சேர்ந்து ஏ நல்லா இருக்காடா, சூப்பரா இருக்காடா ஏய் அப்படின்னு.
ஆ சரி,
இதே நீ நாலு பொம்பளை கூடி இருக்கும் போது நான் ஒரு ஆம்பளை ஒத்தியா பொண்ணுன்னு வச்சுக்க, நீ என்னை பார்த்து ரசிக்க முடியாது.
அங்க என்ன இருக்குது ரசிக்கிறதுக்கு நான் கேட்கறேன் தெரியாம.
சொல்ற அடி சொல்றத கழுதி குறும்பி தெரிச்சு பெருஞ்சு யார வேலை. நீ நாலு பொம்பளை கூடி இருக்கும் போது நான் ஒத்த ஆம்பளை பொண்ணுன்னு வச்சுக்க, நீ தனிப்பட்ட முறையில என்னை வெளிப்படையா ரசிக்க முடியாது. காரணம் என்ன, மறைமுகமாத்தான் மனசுக்குள்ள ரசிக்கலாம்.
என்ன?
நாலு பொம்பளைக்குள்ள சேர்ந்து ரசிச்சுன்னு வச்சுக்க, ஏ இங்கே வாடி இவனுக்கு ஒவ்வொன்றும் எத்த தண்டி அப்படி சொல்ல முடியாது. மீசை கை காலு அப்படி சொல்ல முடியாது. என்ன என்ன சொல்லுவான்னு கேளு. முகரைய பாரு, ஆம்பளைக்கு செத்த முண்டையா இருக்காங்க, ஆம்பளைக்கு செத்த முண்டையா காவாலி முண்டையா இருப்பா அவளை, முகரைய பாரு அப்படின்னு பாக்க.
சரி.
ஆம்பளை எதை செய்யணுமோ அதை செய்யணும், பொம்பளை எதை செய்யணுமோ அதை செய்யணும்.
ம் ஏன் செய்ய முடியாது?
ஆம்பளை செய்யறது பூரா நீ செஞ்சிருவ. சரிடி, உனக்கு எனக்கு இந்த இடத்துல பந்தயம்.
ஆ
நான் விறுவிறுன்னு இந்த ஸ்பீக்கர் பக்கத்துல ஒண்ணுக்கு இருப்பேன், நீ போய் ஒண்ணுக்கு.
எனக்கு என்ன ஆத்திரமா வந்துருக்கு ஓசியில படம் காமிக்கிறக்கு?
ஆத்திரம் வந்தா மூத்திரத்தை பேயி, மூத்திரத்தை பேயி.
இப்பதானே சொன்னீங்க பொம்பளைங்க அச்சம் மடம் ஞானம் பயிர்ப்பு இருக்கணும்னு. அப்புறம் எப்படி நாங்க போய் எப்படி போய் உட்கார முடியும்?
சரி, அச்சமட்டம் யானம் பயிர்ப்பு நாலு குணம் இருக்குல்ல, நீ சொல்றல.
உங்களுக்கு வெக்கமான சூடு சொரண இச்சு பொழப்பத்த புண்ணாக்கு எதுவுமே இல்லை.
டேய், ஆம், ஆம்பளை ஆம்பளைக்கு நாலு குணம் இருக்கு.
நீங்க பண்ணுவீங்க, நாங்க எப்படி படி பண்ண முடியும்? ஆ என்ன?
என்ன குணம் தெரியுமா? எல்லாரும் தெரிஞ்சுக்க. அறிவு, நிறைவு, ஓர்ப்பு, கடைப்பிடி, இந்த நாலு குணம் இருக்கு.
ஆ அதோட அர்த்தம் என்ன?
தெரியுமா உனக்கு?
அதோட அர்த்தம் என்ன?
சத்தியமா சஷ்டி மிஸ்ரா முடியும். ஒரே ஒரு ஆத்தாடி, ஒரே ஒரு முத்தம் சத்தியமா எனக்கு ஒரே ஒரு ஒரே ஒரு முத்தம் மட்டும் குடி, காசே வேணாம். முடி நல்லா இருக்காடா, டேய் முண்டமா இருக்காடா, எத்த தண்ணிடா சண்டாளி மகன். அம்மா இல்ல,
ராதாக்கா அங்க வந்து எட்டி பாரு என்ன நடக்குதுன்னு.
ஒரே ஒரு முத்தமா இருக்கட்டும்.
ஸ்கிரீனை திறந்துட்டாங்க.
யாரு திறந்தான்னு நான் ஓனியே திறக்க பாக்குறேன்டா. நல்லா இருக்கடா அகல மாட்டே. இவன் முதுக பாடுறா தேக்கம். பிரகாஷ் நொக்கா விட்டு முதுக பாடுறா, நல்லா அகலமா தேக்கம் பழக மாதிரி இருக்காடா.
ஏப்பா எந்த அக்கா உள்ள இருக்குது?
சத்தியமாடா இவளை கட்டுறவன் உன்னை கட்டுறவன் சத்தியமா சொல்றேன், உன்னை கட்டினா கட்டணும். அப்படி
ஐயோ இல்லாட்டி
எத்தனை
வர்ற பொண்ணுங்களை பூரா கட்டிக்கிட்டே தான் இருக்கணும்.
நல்லா இருக்காடா. சரி வா, அது இருக்கட்டும். உனக்கு எனக்கு சொத்து தராளா?
இல்ல வாக்கியா வரப்பு தகராறு இல்ல. என்னவா?
குடுக்கல் வாங்களா? குடுக்கல் வாங்களா?
ஆ இல்ல. யோ என்ன கேப்ல கண்ணடிக்கிற?
இல்லை நீ என் பொண்டாட்டி.
அப்புறம் வர்றதும் வராது பாத்துக்கோ. உன் மேல ஏதோ கொஞ்சம் வருது.
ஏய் சத்தியமா சொல்றேன் சித்ரா, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் தெரியுமா?
ஆ இதை தானே நேத்து மேடையில் அந்த பிள்ளைய பார்த்து சொன்னையாமா?
எவ்வளோ பார்த்து சொன்னேன்? அந்த
முந்தா நாள் அந்த பிள்ளைய பார்த்து சொல்லியிருக்கிற. கோகிலா வந்துச்சு. கோகிலா.
ஜெயபிரியா. சரி அதுக்கிட்ட என்ன தொழில் பண்ற?
நான் ஆடி பாடி வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
என்ன அவரா
இழந்த பழம்.
அப்படி சொல்லு. ஏய் இதுவா இழந்த பழம்?
ஏய் இழந்த பழம் வியாபாரம் பார்த்துட்டு இருக்கிறேன். என்னையா நீ இப்படி எல்லாம் பாக்குற?
என்னமோ நான் பார்த்தோன்னா மூணு மாதம் கர்ப்பமாக போற மாதிரியே நடிக்கிறேன்.
ஐயோ ஆமா, கண்ணால கற்பம் பண்ணவங்களும் இருக்காங்க அந்த காலத்துல. ஏன்
சரி, உன் இழந்த பழம் நல்லா டெம்பரா இருக்குமா, கொல கொலன்னு இருக்குமா?
ஏ அரை வெட்டா இருந்து நம்ம வித்தாதான் அடுத்தது பழுக்க வச்சு அவங்க சாப்பிடுவாங்க.
உன் உன் இழந்த பழத்தை காம்பு இருக்கா?
காம்பு இருக்காது, உள்ளுக்குள்ள கொட்டதான் இருக்கும்.
காம்பக்கல்னா பால் வருதா?
ஆ காயா இருந்தா வரும், பழமா இருந்தா அது வராது.
அந்த அந்த பழத்தை காம்ப அந்த பழத்தை
ஏய் என்னையா? இழந்த பழம் ஏன் செக்க செவந்த பழம், இது தேனாட்டம் இனிக்கும் பழம், எல்லா வாங்கு பழம், இது ஏழைக்குன்னு பிறந்த பழம்.
எத்தனையோ பேருக்கிட்ட இழந்த பழம் பாத்தியா, எடுத்து பார்த்த பழத்தில இம்மன் சைஸ் பாத்தியா,
கைக்கு அடக்கமா நீ புடிச்சு பார்க்க வாட்டம்மா.
பக்க வாட்டம்மா இருக்குது. என்னப்பா இழந்த பழத்தை என்றியா?
நான் மூணு பன்னெண்டு.
பன்னெண்டு பழமா?
எவ்வளோ பழமா? பிடி கணக்கா குத்தா உலக்கா?
உலக்க இருபது ரூபா.
ஒரு உலக்குக்கு எவ்வளோ வாங்குவ? ஒரு உலக்குக்கு
ஏ ஆமா
நல்லா இருக்கு.
பொழைக்க தெரியாத கிறுக்கியா இருக்க.
பரவாயில்ல, எங்க தோப்புல இருந்து எடுத்துட்டு வர்றது மக்கள் சாப்பிட்டு சந்தோஷமா இருக்கணும்னு இருபது ரூபா தான் கொடுக்குறேன்.
அப்ப ஊர்ல உள்ள ஊரா சாப்பிடலாம், நான் சாப்பிட்டா உனக்கு பட்டுக்கிட்டு போயிடும்.
பொம்பளைங்களுக்கு மட்டும் தான் விற்கிறேன்.